பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி வாழ்வது என்பது நமது 19வது நாளினுடைய கவன சிந்தனைகள். ரோமர் புத்தகம் மினியேச்சர் பைபிள் என்று அழைக்கப்படுகிறது. இது முழு பைபிளின் முக்கிய கோட்பாடுகளையும் ஒருமுகப்படுத்துகிற புத்தகம். அதிலேயும் ரோமர் 8வது அதிகாரம் கிறிஸ்தவ கோட்பாட்டின் ஒரு உச்ச நிலையாக நிற்கிறது. கிறிஸ்துவிலே காணப்படும் வல்லமை, பாதுகாப்பு பற்றிய ஆழமான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. அதிலும் ரோமர் 8வது அதிகாரம் 12-14 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, விசுவாசிகளை, உங்களையும் என்னையும் தேவ ஆவியானவரின்படி நாம் வாழ இந்த வசனங்கள் அழைக்கிறது. ஒரு சில நாட்களுக்கு இந்த வசனங்களில் கவனம் செலுத்துவோம். இந்த வசனம் இப்படி சொல்லுது, இந்த 3 வசனங்கள். ஆகையால் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய மாம்ச இயலுக்கு கட்டுப்பட்டு அதன்படி வாழ நமக்கு கடமை இல்லை. ஏனெனில் மாம்ச இயல்புக்கு ஏற்றபடி நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் சாவீர்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்கள் உடல் செய்யும் பாவ செயல்களை சாகடிப்பீர்களானால் நீங்கள் வாழ்வீர்கள். நீங்களும் நானும் பெற்ற ஞானஸ்நானம் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம். அவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் மும்மடங்கு பரிசுத்த தேவன். அதுவே நீங்களும் நானும் வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 8-11 கேட்கிற புதிய வானம் புதிய பூமியின் முடிவில்லாத பாடல். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அதனால ரோமர் 8:13 5 காரியங்களை கவனிக்கிறோம். யார் இந்த வசனத்தை கேட்கிறா? பவுல் யாருடன் பேசுகிறார்? விசுவாசியுடன். அதை முந்தைய வசனங்களில் பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு கடும் எச்சரிக்கை. மாம்ச இயலுக்கு ஏற்றபடி நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் சாவீர்கள். அதுதான் எச்சரிக்கை. அது விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கிறிஸ்துவிலே நாம் ஜீவனை பெற்றிருந்தாலும் அறிந்திருந்தாலும் நாம் மாம்சத்தின்படி வாழ திரும்பினால் நாம் மரித்து விடுவோம். மூன்றாவதாக கேட்கிறவனுடைய கடமை என்னன்னு பார்க்கிறோம் அதுல. ஆனால் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்கள் உடல் செய்யும் பாவ செயல்களை சாகடிப்பீர்களானால், சரீரத்தின் செயல்களை அழிக்க வேண்டியது, அதாவது அவற்றை மரணத்துக்கு உட்படுத்துவது உன்னுடைய கடமை. நீ தீவிரமாக முடிவெடுக்க வேண்டும். இதுல நாலாவதாக அந்த வசனங்கள்ல பார்க்கிறோம், நமக்கு இதற்கு உதவியாளர் வழங்கப்பட்டிருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நீங்க செஞ்சீங்கன்னா, இதுதான் முக்கியம். இந்த கடமையை நிறைவேற்ற தேவன் நமக்கு உதவியாளரான பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார். உன் சொந்த முயற்சிகள், பலம் மற்றும் விருப்பத்தால் எல்லாவற்றையும் நீயாக செய்யும்படி உன்னை தனியாக விடவில்லை. ஐந்தாவதாக வாழ்வுக்கான ஒரு வாக்குறுதியை அதில் பார்க்கிறோம்.
இதை செய்தால் நீங்கள் வாழ்வீர்கள். இது தேவனுடைய வாக்குறுதி. ஆவியானவரின் மூலம் சரீரத்தின் செயல்களை நீங்கள் அழித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். ஹல்லேலூயா. சரீரத்துக்கல்ல, தேவனுக்கு நாம் கடன்பட்டிருக்கிறோம். 12வது வசனத்துல ஒரு வல்லமையான ஒரு அறிவிப்பு அங்க இருக்குது. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. விசுவாசிகளான நாம் நம்ம மாம்சத்திற்கு எந்த கடனும் பட்டிருக்கவில்லை. நாம் தேவனுக்கு கடன் பட்டவர்கள். நாம் அவருக்கு முழுவதும் எல்லா விதத்திலும் கடன் பட்டிருக்கிறோம். ஏன்? ஏனென்றால் அவர் நமக்கு ஜீவனை கொடுத்து சிருஷ்டித்தார். அவர் தமது ஆவியை நமக்கு கொடுத்தார். விசுவாசிகளாகிய இன்று நம்மிடம் இருப்பதெல்லாம் நமக்கு கொடுத்தவர் இயேசுவே. நாம் பிழைத்து வாழ்வதற்கு அவருக்கு கடன்பட்டிருக்கிறோம். நான் இன்னைக்கு நின்று நிர்மூலமாக இருப்பதற்கு அவருக்கு கடன்பட்டிருக்கிறோம். நாம் நம்முடைய அனைத்துக்காகவும் அவருக்கு கடன்பட்டிருக்கிறோம். எனவே அவர் நம்முடைய வாழ்விலே முழுமையான முன்னுரிமையை இயேசு பெற்றிருக்கிறார். ஏன் அப்படி பெற்றிருக்கிறார்? ஏனென்றால் அவர் நம்மை தம் சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்டார். நாம் அவருடையவர்கள். அவர் நம்மை விலைக்கு வாங்கினார். 1 கொரிந்தியர் 6:1, 19, 20 இப்படி சொல்லியிருக்கிறது, உங்கள் உடல் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் அறியாதிருக்கிறீர்களோ? இறைவனிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆவியானவர் உங்களில் குடியிருக்கிறாரே. நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நீங்கள் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகையால் உங்கள் உடலினால் இறைவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தன்னுடைய சுய ரத்தத்தினாலே உங்களை சம்பாதித்துக் கொண்டதினாலே நீங்கள் உங்க மாம்சத்திற்கு எந்த கடனும் பட்டிருக்கவில்லை. ஆமென்.